திமுக தான் சமூக நீதி கட்சி. இந்த சமூக நீதியை பத்தி ஊருக்கு பாடம் எடுக்கணும்னா வாய் கிழிய கிழிய பாடம் எடுப்பாங்க. நேற்றைக்கு ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. புதுக்கோட்டை ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல சிறப்பு விருந்தினராக திரு அண்ணாமலை அவர்கள் கலந்துகிட்டாங்க. இவர்கிட்ட இருந்து பதக்கம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜாவுடைய மகன் வந்து ஒரு நிகழ்வை வந்து இன்னைக்கு வைரலா எல்லா பக்கமும் பார்க்க முடியுது. எதுக்கு திமுகவினருக்கு இந்த பதட்டம் அப்படின்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் நெல்லைக்கு வந்து ஒரு மீட்டிங்கை போட்டு போயிருக்காரு. பலமான பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. எலெக்ஷன் வந்தாலே போதும் இந்த திமுகவினருடைய அட்டகாசம் வந்து தாங்கவே முடியாது. சரியான விளம்பர பைத்தியங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து கடந்த ஒரு சில வாரங்களுக்கு முன்பாக வந்து கவர்னர் கிட்ட இருந்து பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரியில வந்து திமுக நிர்வாகியோடைய மனைவி அவங்கள வந்து ஒரு புரட்சி பெண்ணாகவே இங்க படம் காட்டினானுங்க திமுக காரனுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நேற்றைக்கு அண்ணாமலை அவர்கள் வந்து புதுக்கோட்டையில ஒரு நிகழ்வுல கலந்துக்கிறாரு. அது ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுல சில குழந்தைங்களுக்கு அவர் வந்து மெடல் கொடுக்கிறாரு. அதுல ஒரு வின்னரா இருக்கக்கூடியவர் டிஆர்பி ராஜாவுடைய மகன். இவர் வந்து இந்த பதக்கத்தை வந்து அண்ணாமலை கையால வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து இன்னைக்கு வந்து வைரலா எடுத்து பேசிட்டு இருக்காங்க. ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு சபை நாகரிகம் அப்படிங்கிறது திமுகவினர் கத்துக்கணும். என்னதான் 50 ஆண்டு 60 ஆண்டு நீங்க ஆட்சியில இருந்தாலும் உங்களுக்கு இந்த நாகரீகம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கூட அரசியல் நாகரீகம் அப்படிங்கிறது திமுகவினருக்கு சுத்தமா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கெட்டாலும் மேல் மக்கள் மேன்மக்களே அப்படின்ற வார்த்தைக்காக வந்து நம்ம கண்டிப்பா அது அண்ணாமலை அவர்களுக்கு பொருந்தும். ஏன்னா வந்து அவர் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அந்த குழந்தை என் கையால வாங்க விருப்பப்படலை, பட் ஆனா அவர் ஒரு நல்ல டேலண்ட், அவர் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த காணொலியை பாருங்க.
ஆனா அது ஒண்ணும் இல்லைங்கண்ணா, அந்த தம்பி நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும். நான் பார்த்தேன், அது அவருடைய இஷ்டம். அவர் யாரு கையில பதக்கம் வாங்கணும், யாரு கையில பதக்கம் வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு. என்னை பொறுத்தவரை டிஆர்பி ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும், இந்த துறையில சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனிதரா வளரும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன். அது என் கையில பதக்கம் வாங்கல, வாங்க மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா நல்ல மனிதரா வரணும், அது மட்டும்தான் என்னுடைய.
சோ இதுதாங்க திமுகவினர். அவங்களுடைய அதிகபட்ச லட்சியம் என்ன அப்படின்னா, திமுகவுடைய முதல் குடும்பத்துக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்த மாதிரி தான். ஒரு அரசியல் நாகரீகம், ஒரு திறமையானவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும், அவங்களோட அனுபவத்துக்கு எப்படி மரியாதை கொடுக்கணும் அப்படிங்கறத திமுகவினருக்கு நீங்க எத்தனை கிளாஸ் எடுத்தாலுமே பத்தவே பத்தாது. அவங்களுடைய டிஎன்ஏவே அப்படிதான் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. சரி, எலெக்ஷன் வந்துருச்சு, நம்மளும் என்னென்னமோ விதவிதமா உருட்டுறோம், மக்களை காப்போம், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு நம்ம டிசைன் டிசைனா உருட்டினாலும் தினம் தினம் மக்கள் பிரச்சனை வந்து திமுகவினருக்கு வந்து வந்துட்டே தான் இருக்கு. போதா குறைக்கு பாத்தீங்கன்னா கடந்த வாரம் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. குறிப்பா திருநெல்வேலியில ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை ஆகஸ்ட் 22, 2025 அன்றைக்கு வந்து நயினார் நாகேந்திரன் வந்து மாஸ் காட்டியிருந்தாரு.
பூத் கமிட்டி மாநாடு இது வரைக்கும் எந்த கட்சியும் செய்யாத அளவுக்கு பூத் கமிட்டி மாநாடு ஒண்ணு செஞ்சிருந்தாங்க. இதை பத்தி நம்ம முந்தின காணொலியிலையும் போட்டிருந்தோம். இந்த பூத் கமிட்டி மாநாட்டுல வந்து பல ஹைலைட்டான விஷயம் நடந்திருக்கு. குறிப்பா திமுகவுக்கு சாவுமணி அடிச்சே ஆகணும், திமுகவை வீட்டுக்கு அனுப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா அவர்கள் பேசின விஷயங்கள் தான் இந்த மாநாட்டுல ஹைலைட்டா இருக்கு. குறிப்பா இந்த பூத் கமிட்டி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லணும். ஒரு கட்சியை பலப்படுத்தணும் அப்படின்னா அந்த பூத் கமிட்டியை பலப்படுத்தணும். ஸோ அந்த வேலையில தான் பாஜகவினர் மும்முரமாக இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படி கையாளணும், ஒவ்வொரு பூத் நிர்வாகிகளுக்கும் அதுக்கான ப்ளூ பிரிண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு பூத்ல நீங்க எப்படி வேலை செய்யணும், மக்களை நீங்க எப்படி அணுகணும், இந்த 26 தேர்தல் களத்தை நம்ம எப்படி கையாளணும் அப்படின்ற பல விஷயங்கள் வந்து இந்த மாநாட்டுல சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த மாநாட்டுல பல ஹைலைட்டான விஷயம் இருந்தது. பொதுவா நயினார் நாகேந்திரன் அவர்கள் பூத் கமிட்டியில வந்து பயங்கர கில்லாடி அப்படிங்கறத வந்து தொடர்ந்து நிறைய இடங்கள்ல பதிவு பண்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அவர் பூத் கமிட்டிக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு அப்படின்றது ஏற்கனவே தெரியும். இந்த மாநாட்டுல இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா முன்னாள் பாஜக தலைவரான அண்ணாமலையார் அவர்களுடைய ஸ்பீச். ஏன்னா வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்கும், அதிமுக கூட்டணி இவருக்கு பிடிக்கல, எடப்பாடி பழனிசாமியோட அண்ணாமலை அவர்களுக்கு வந்து முரண் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இந்த முரணை வந்து ஸ்டேஜ்ல உடைச்சிட்டார் அண்ணாமலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் சொன்ன அந்த வார்த்தை, தேசிய ஜனநாயக கூட்டணியோடைய முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவரை முதலமைச்சர் ஆக்கியே தீரணும் அப்படின்னு அந்த பூத் கமிட்டி மாநாட்டுல ரொம்ப தெளிவா பேசியிருந்தாரு. இது எல்லோருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் அதிமுக கூட்டணியை உடைச்சு விட பாக்குறாரு அப்படின்னு, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதோட சேர்த்து அமித்ஷா அவர்கள் திருநெல்வேலியில என்ன பேசினாரு, அவரோட உரையை வந்து நீங்க உற்று நோக்கி இருந்தீங்க அப்படின்னா நிறைய பாயிண்ட்ஸ் வந்து அடுக்கியிருந்தாங்க. திமுகவை நேரடியா வீட்டுக்கு அனுப்பி ஆகணும் அப்படின்ற தேர்தல் தான் இந்த 2026 தேர்தல் அப்படிங்கிறதுல குறிப்பா சொல்லியிருந்தாரு. சோ அந்த ஸ்பீச்ல அமித்ஷா அவர்கள் சொல்லும் பொழுது முக்கியமா சொல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்ம பிரதமர் அவர்கள் கடந்த மாதம் வந்து தமிழ்நாடு வந்திருந்தாங்க. அவர் கங்கை கண்ட சோழபுரத்துல வந்து அவர் ஆற்றின ஸ்பீச் நம்ம எல்லாருமே பார்த்தோம். ஸோ தமிழுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாஜகவினர், குறிப்பா பிரதமர் மோடி அவர்கள் தமிழுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, அவர் வந்து இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு அந்த சிறப்பு வந்து செஞ்சது அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே பெருமைப்படக்கூடிய தருணம். தொடர்ந்து வந்து நம்ம என்னதான் நார்த் சவுத்துன்னு டிஃபரன்சியேஷன் பேசினாலுமே மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தமிழ்நாட்டு மேல தனி பாசத்தை காட்டிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஒரு சான்றாக வந்து அவர்கள் சொன்னது கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அத்தோட மட்டும் இல்லாம இப்ப வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் செய்யப்பட்டிருக்கவர் வந்து சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். இவர் கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவங்க. என்னதான் தமிழ் தமிழ்னு திமுக பேசினாலுமே வந்து தொடர்ந்து பாஜகவினர் தமிழுக்கும் தமிழ மக்களுக்கும் எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்றது இந்த விஷயத்துல தெரியும். குறிப்பா வந்து இந்த மேடையில இன்னொரு விஷயம் சொன்னாரு. அப்துல் கலாம் அவர்களை முன்மொழியும் போது கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி ரெட்டை வேஷம் போடக்கூடிய திமுகவுக்கு வந்து தமிழர்களுக்கு நல்லது செய்யற மாதிரி வெறும் ஆக்டிங் தான் பண்றாங்க அப்படிங்கிறதையும் அமித்ஷா அவர்கள் அவருடைய மேடையில சொல்லியிருந்தாங்க. இதோட சேர்த்து தமிழுடைய முக்கியத்துவம் அப்படிங்கிறது திருக்குறள். திருக்குறளை கிட்டத்தட்ட 13 மொழிகள்ல மொழிபெயர்த்திருக்காங்க பாஜக அரசு. இது தமிழ்நாட்டுக்கு நாங்க தான் தமிழுக்கு சொந்தக்காரங்கன்னு சொல்ற திமுக அரசு என்ன செஞ்சுது அப்படின்ற கேள்விதான் மக்களிடையே இருக்கு. அதோட சேர்த்து காசி தமிழ் சங்கமமாக இருக்கட்டும், சௌராஷ்டிரா தமிழ் சங்கமா இருக்கட்டும், இந்த மாதிரி பல சங்கமங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியா முழுக்க தமிழோட பெருமையை கொண்டு போய் சேர்க்கிற வேலைகளை வந்து மோடி அவர்கள் செய்யறாங்க. ஆனா திமுகவினர் என்ன செஞ்சிட்டு இருக்காங்க? என்னதான் திமுக டெவலப்மெண்ட் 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 அப்படின்னு சொன்னாலும் நமக்கு அதுல ஊழல் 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 அப்படிதான் விழுது. ஏன்னா வந்து ஊழலுக்கே பேர் போன கட்சி, இந்தியாலேயே ஃபேமஸான கட்சி அப்படின்னா அது திமுக தாங்க. அமித்ஷா அவர்களும் மேடையில இவங்களோட ஊழல் பட்டியல்களை வந்து அடுக்கியிருந்தாரு. குறிப்பா செந்தில் பாலாஜி அவர்கள் பற்றியும் பொன்முடி அவர்களை பற்றியும் வச்சு செஞ்சிருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களோட ஊழல் பட்டியல் அப்படின்னு எடுத்தோம்னா டாஸ்மார்க் ஊழல் தொட்டு வேட்டி சேலையில ஊழல் பண்றதாக இருக்கட்டும், இல்லது வேலை வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லி ஊழல் பண்றது, செம்மரம் கடத்துறது, இந்த மாதிரியான எல்லாத்துலயுமே ஊழல் செஞ்சுட்டு இருக்கு. ஊழல்லையே மழுங்கி போன ஒரு கட்சி தான் இந்த திமுக கட்சி அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. திமுகவுடைய ஒரே குறிக்கோள், மு க ஸ்டாலினோட ஒரே குறிக்கோள் தன்னோட மகனான உதயநிதியை வந்து முதலமைச்சர் ஆக்கணும். அதே மாதிரி அவங்களுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் பாத்தீங்கன்னா எப்படியாச்சும் ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கணும். இதை தவிர இவங்களுக்கு வேற என்ன கோரிக்கை இருக்கு? ஆனா பாரதிய ஜனதா கட்சி அப்படி கிடையாது. கடைக்கோடி தொண்டனாலும் வந்து பிரதமர் ஆக முடியும், முதலமைச்சர் ஆக முடியும். அதுக்கு பெரிய உதாரணமா இருக்கக்கூடியவர் பிரதமர் மோடி அவர்கள். ஆனா அந்த தலைமை குடும்பத்தை தாண்டி திமுகவுல யாராச்சும் வந்துட முடியுமா? அதே மாதிரி இந்தியாவில தலைமை குடும்பமா இருக்கக்கூடிய காங்கிரஸ் குடும்பத்துல இருக்க சோனியா காந்தி அவங்க குடும்பத்தை தாண்டி வேற யாராச்சும் வந்துட முடியுமா? சோ இதுதான் வந்து இவங்களோட லட்சணம் அப்படிங்கிறத போட்டு உடைச்சிருக்காரு நம்ம அமித்ஷா அவர்கள். சோ இந்த 2026 தேர்தலில் எப்படியாச்சும் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும். அதே மாதிரி இந்த பூத் கமிட்டி மாநாட்டுல அவர் வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு, பாஜக தொண்டர்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் இந்தியாவுடைய அரசியல் சாணக்கியராக பார்க்கப்படுறார். ஒரு தொகுதியோ இல்ல ஒரு மாநிலத்தையோ அவங்க குறி வச்சுட்டாங்க அப்படின்னா அதை கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுவாங்க. அப்படி வீடு வீடாக தெரு தெருவா போய் மக்களிடையே வந்து இந்த 2026 தேர்தலில் வந்து நம்ம பிரச்சாரம் பண்ணணும். அது குறிப்பா பூத் லெவல்ல இருக்கவங்க வந்து இதை கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பூத் கமிட்டி மெம்பர்ஸ்க்கு வந்து அறிவுரைகளை இந்த திருநெல்வேலி மாநாட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. சோ கிட்டத்தட்ட 5 பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில இருந்த எல்லா பூத் நிர்வாகிகளையும் சந்திச்சு என்ன செய்யணும் அப்படிங்கறத கிளியரா சொல்லியிருக்காங்க. திமுக கண்டிப்பா இந்த 2026ல வந்து தோல்வி அடைந்தே தீரணும் அப்படின்ற ஒரே இலக்கோட அண்ணா திமுகவும் பாஜகவும் தொடர்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதுல பிரதமர் மோடி அவர்கள் இந்த நாட்டின் மேல எவ்வளவு பற்று வச்சிருக்காரு, குறிப்பா ஆபரேஷன் சிந்தூர் மற்றும் ஆபரேஷன் மகாதேவ், இதன் மூலமா வந்து இந்திய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய நம்ம நரேந்திர மோடி அவர்களையும் மேடையிலேயே பாராட்டி இருந்தாங்க.
என்னதான் இருந்தாலும் தேசப்பற்றாக இருக்கட்டும், மக்களுடைய நலன்ல அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு அரசாங்கமாக பாஜக என்னைக்குமே இருக்கு. திமுக தன்னுடைய சுய விளம்பரம், தன்னுடைய குடும்ப அரசியலை மட்டும்தான் செய்யுது. அந்த வாரிசு அரசியலுக்கு முடிவு கட்டியே தீரணும் அப்படிங்கிற குறிக்கோளோட தான் வேலை பார்க்கறாங்க. சோ இந்த அமித்ஷாவோட உரையில இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திமுகவை சும்மா விட மாட்டாங்க அப்படின்றத நமக்கு தெரியுது. இதனாலதான் வந்து தொடர்ந்து திமுகவினர் கதறிக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது, ஒவ்வொரு மாசமும் ஒரு மாசம் மோடி வராரு, இன்னொரு மாசம் அமித்ஷா வராரு, அப்ப தமிழ்நாட்டுல தொடர்ந்து வந்து பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்காங்க. நம்மளும் விதவிதமா கலர் கலரா வந்து ஸ்டிக்கர் ஒட்டிட்டு தான் இருக்கிறோம், புது புது விளம்பர மாடல்களை அறிவிச்சுட்டு தான் இருக்கோம். ஆனா வந்து மக்கள் இந்த தடவை இவங்களுக்கு வாக்களிப்பாங்களா? இவங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜகவும் மற்றும் அதிமுகவும் தொடர்ந்து பல சவால்களை கொடுப்பாங்க. இந்த தேர்தல் களம் 2026ல திமுகவை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும் அப்படின்ற ஒரே குறிக்கோளோட வேலை பார்க்கறாங்க. மீண்டும் வேறொரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.